நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரட்ட கௌரவம் பிடிச்சிக்கிட்டு கடனை உடனே வாங்கி மூணு வயசு ஆகுது இல்லையா, ஃப்ரீ கேஜியில் கொண்டு போய் பிள்ளைங்கள சேர்த்துட்றோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறோம். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பொண்ணு பேர் பிருத்விகா, மூணு வயசு ஆகுது. நான் இன்னும் ஸ்கூலில் சேர்த்தல. டெய்லியும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங் ஒரு மணி நேரம் நான் சொல்லி கொடுத்ததின் அடிப்படையில் ஃப்ரீ கேஜியில் என்னென்னலாம் சொல்லிக் கொடுப்பாங்களோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா. ஸோ அவளுடைய ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அவளுடைய ஆக்டிவிட்டீஸை நான் வீடியோவை போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். அதே மாதிரி நான் குழந்தைங்கள போய் சேர்த்த வேணான்னு சொல்லலை. பணம் இருக்கிறவங்க சேர்த்துங்க. பணம் இல்லாமல் வீட்டில் குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்க தாராளமாக டெய்லி ஒன் ஹவர் சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக அவங்க படிப்பாங்க. ஜனங்க நம்ம பாடு.
சனாதே தி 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 பாயத செததே பாலத பாலத தாத்தா பஞ்சத்தி உத்தி தித்த பாதித பால பாதித்து ஊதித்த பம்பா என்ன சிச்சி நம்பா நம்பா சித்தி நம்பா தம்பா தி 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 சாபே
ஆ ஆ
Finger in the sun, I wonder why so high.
ah Ah
Up above the so high. I da da in the sun.
Super.
அம்மா
ஆ
அம்மா அம்மா மாவு மாவு அம்மா அவங்க அப்ப நாலு அம்மா நன்னு நூறு அந்த நின்னு நின்னு பாப்பா என்ன ஒன்று நின்று தின்ன ஆசை இன்னி நின்றதாசை.
ஆ.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Na, cha, nya, na, na, ta, na, pa, ma, ya, da, la, va, la, la, da, na. A, A, I, E, U, U, J, Ye, I, Vo, Bo, O. Okay. Because A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. Abhi. B for ball. B for bat. C for cow. C for cat. C for cow. D for dog. E for elephant. F for fish. C for goat. H for hen. I for vacuum. J for shark. K for kite. M for M for name.
Ah ah M for monkey.
M for monkey.
Ah N for ah Ah
M for nest. O for orange. P for parrot. Q for queen. R for dog. S for sun. T for tiger. U for umbrella. V for whale.
W. Watermelon. Not four. Cannot four.
ம்.
Y four. Yak. H four.
இது
இக்கு.
ஆ.
இன்னு.
ம்.
இச்சு.
ம்.
இன்னு. இத்து. இன்னு. ஓ.
இன்னு அப்புறம் ஆ ஆ இந்து.
இன்னு. இத்து. இம்மு.
இந்து.
இந்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ இல்.
இப்பு. இம்மு. இ. L. இந்த. இ.
ஆ ஆ ஆ ம் இர்.
யு. இல். ஜே. இன்னு. ஏ.
எர்ற இன்னு.
ஆ இன்னு.
இன்னு.
Super Super.
Super. Go. No. Show. No. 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 Do. No. Do.
பௌ.
பௌ.
Bow.
Ah
Mo. Yo. Do. Wo.
Love.
Love.
Low.
Ah
Do.
வௌ.
பௌ.
Wo.
Ah
No.
ம்.
ஆ
Do.
ம்.
Do.
ரவ்.
Do.
Now.
No.
ம்.
Because in Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
எழுத.
Shani, December, Easy chicken, no papa, Telling no papa, Animal, ha ha ha.
ah.